Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர் திரு jenraam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார்.
நாடாளுமன்றத்துல இதற்கு முன்பு பிரதமர் Modi யின் மீது நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வரப்பட்டது. ஆனா அப்ப அவங்களுக்கு ஒரு புரூட்டல் மெஜாரிட்டி இருந்தது. அவங்க எதிர்பார்த்தது போலே வெற்றி பெற்றாங்க. இப்போ நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை தலைவராக இருக்கின்ற jagdeepdhankhar, குடியரசு துணைத் தலைவர், அந்த எக்ஸ் அபிஷியோ போஸ்ட்ல தான் அவர் வந்து மாநிலங்களவைக்கும் தலைவராக வந்து சேர்கிறார். அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்றது குறித்து நேற்று நம்ம மனிதா மனிதாலையுமே நம்ம அதை பற்றி பேசி இருக்கிறோம். ஆனா இதிலிருந்து என்ன கிடைக்க போகுது, இந்த நோ கான்பிடன்ஸ் மோஷன்ல ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கை, அதை எப்படி பாக்குறது சார்?
நோ கான்பிடன்ஸ் மோஷன் அல்லது ஏதேனும் ஒரு தீர்மானம் அல்லது கோரிக்கையை வலியுறுத்துவது அப்படிங்கிறது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்குள்ள வெற்றி பெறுவதற்காக மட்டுமே நடத்தப்படுவது இல்லை. நாட்டினுடைய கவனத்தை அந்த குறிப்பிட்ட பிரச்சனையில கொண்டு வந்து குவிப்பதற்காக ஒரு நடைமுறையாக அதை எதிர்கட்சிகள் கொண்டு வருகின்றன.
ஓகே ஓகே.
அதனால நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகிறோம் அல்லது பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வருகிறோம் அப்படிங்கிறதுனால அது நடந்து முடிந்து விடுமா? நடக்காத ஒரு விஷயத்துக்காக எதுக்காக இவ்வளவு எனர்ஜி போடுறீங்க? இது அவர்களுடைய பெயரை அசிங்கப்படுத்துவதை தவிர வேறு எதுக்கும் பயன்படாது. அப்படி ஒரு வேலையை எதிர்கட்சிகள் செய்யலாமா அப்படின்னு நமக்கு எதிர்கட்சிகளுக்கு வகுப்பெடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் பலர் இருக்கக்கூடும்.
ம்
ஆனா அது வந்து அரசியல் செயல்பாடுகள்ல அது ஒன்று.
ம்
நாடாளுமன்ற செயல்பாடு, நாடாளுமன்ற போராட்டம் அப்படிங்கிறதுல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உள்ளடங்கி இருக்கிறது. மக்கள் மன்றத்தில் நடக்கக்கூடிய போராட்டங்களை நம்ம வீதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக அரசின் கவனத்திற்கு கொண்டு போக முயற்சி செய்கிறோம். நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய போராட்டத்தை வழக்குகள் மூலமாக நீதிமன்றத்தில் ஆர்கியூ பண்ணி அந்த போராட்டத்தை நடத்துறோம்.
ம்
நாடாளுமன்றத்தில் நடத்தக்கூடியது இது போன்ற செயல்பாடுகளின் மூலமாக எதிர்கட்சிகள் செய்கின்றன.
ம் ஓகே.
இந்த மூன்றுக்கும் இடையில ஒரு கொஹிரன்ஸ் இருந்ததுன்னா, இந்த மூன்றுக்கும் இடையில ஒரு இணைப்பு சங்கிலி ஒண்ணு இருந்தது என்றால் அதனுடைய பலன்கள் வந்து அதிகமாக இருக்கும்.
ம் ம்
ஒன்றோடு ஒன்று தொடர்பு இல்லாம மூன்றும் தனித்தனியாக நடந்ததுன்னா வெறும் சடங்காக அல்லது சம்பிரதாயமாக அந்த எதிர்ப்புகள் அல்லது அந்த போராட்டங்கள் முடங்கி போவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
ஓகே
அந்த வகையில குடியரசு துணைத் தலைவர் மீது, அதாவது ராஜ்யசபா சேர்மன் மீது, மாநிலங்களவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் டிபேட்டுக்கான இடம்.
ஓகே. ம்
அதாவது இந்த 10 ஆண்டுகள்ல குறிப்பாக வெங்கையா நாயுடு இருக்கும்போது கூட அவர் வந்து ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணாரு.
ஆமா.
எதிர்த்தரப்புக்கு எப்போதும்
ஆக்சுவலா வெங்கையா நாயுடு ரிட்டையர் ஆகும்போது வந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில் எதிர்கட்சியிலிருந்து அவ்வளவு பேர் வந்து அவருக்கு வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சு ஒரு நல்ல they bid very good farewell for ஹிம்ல sir.
Farewell. ஆமா, இவர் வரும்போதே சிக்கல் தான். ஏன்னா அவருடைய ட்ராக் வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்னராக என்ன பண்ணாருங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த காரணத்தினால மேற்கு வங்கத்தினுடைய கவர்னர் ஆளுநராக மமதா பானர்ஜி அரசுக்கு இல்லாத தொல்லையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூட்டாட்சி விதிகளுக்கு மாறாக, கூட்டாட்சி உணர்வுகளுக்கு மாறாக மாநில அரசுக்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறார்ங்கிற பெயர் இருந்த சமயத்துலதான் அவருக்கு குடியரசு துணைத் தலைவராக வந்து இங்க ராஜ்யசபா சேர்மனாகவும் வந்து சேர்றாரு.
ம்.
அப்படி வரும்போது கொஞ்சம் அவுட் ஸ்போக்கனாக அவர் ஆரம்பிச்சு பேசும்போது கிட்டத்தட்ட கொஞ்சம் தன்னை மாற்றிக்கொண்டார் என்றால் நல்ல ராஜ்யசபா சேர்மனாக இருப்பாரோங்கிற ஆரம்பத்துல அப்படித்தான் தோன்றியது. பளிச்சென்ற வார்த்தைகளும் அவருடைய நடைமுறையும் முதல்ல கொஞ்சம் கவர்ச்சிகரமாகத்தான் இருந்தது. ஆனா கொஞ்ச நாட்கள்லேயே முழுக்க முழுக்க பயஸ்டாக ஒரு நடந்து கொள்கிறாருங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்க தொடங்கிட்டாங்க. குறிப்பாக மல்லிகார்ஜுன கார்கே, டெரிக் ஓ'பிரைன், அப்புறம் டாக்டர் கேரளால வர்ற எம்பி, முன்னாள் பத்திரிகையாளர், இப்போ எம்பியா வந்திருக்கிறாரு, நினைவுக்கு வரமாட்டேங்குது சட்னு பேரு, அவரு எல்லாரும் வந்து பேசும்போது எல்லாமே அவர் வந்து கொஞ்சம் இயல்பாக நடத்தவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங் வந்து வருது.
ஓகே.
அதை அவர்களும் அந்த நபர்களும் வந்து அங்கேயே அதிருப்தியை வெளிப்படுத்தி பல முறை பேசியிருக்கிறாங்க. அது வந்து இப்ப சமீப காலங்கள்ல ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரியும் அது பொறுக்க முடியாத லெவலுக்கு போகிற மாதிரியும் கார்கேக்கும் அவருக்கும் இடையில அடிக்கடி முரண்பாடுகள் முற்றுவதையும் பார்க்கும்போது இப்போது இந்த நிலைக்கு வந்து சேர்ந்திருக்குது.
ம். ம்.
அது டெரிக் ஓ'பிரைன், கார்கே ரெண்டு பேருக்கும் அது பெரிய தடையாக அவர் இருக்கிறாருங்கிற மாதிரி ஃபீலிங் அவங்களுக்கு வந்திருக்குங்கிறது உண்மைதான்.
ஓகே.
அதனுடைய விளைவாக அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் இது தோற்கடிக்கப்படலாம். பாரதிய ஜனதா கட்சி அவரோடு இருக்கு, எதிர்கட்சிகளுக்கு போதுமான எண்ணிக்கை இல்லை.
வெற்றி பெற வாய்ப்பு ஒருவேளை இருக்கவும் வாய்ப்பு இருக்கும் சார்.
அது நம்ம அதீத எதிர்பார்ப்பு வேணா வெற்றி பெற வைக்கலாம். பாஜக அல்லது பாஜகவின் கூட்டணி கட்சிகள் எதிர்த்து வாக்களிக்கும் என்று நான் நினைக்கல.
ம்.
ஒருவேளை அந்த மாதிரி நடந்ததுன்னா அது மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா அப்படி நடக்கும்னு நான் நம்பல.
ஓகே. ஓகே. ரைட்.
அது போன்ற எதிர்பார்ப்புகளை வளர்த்துக் கொள்வதில்லை நான் அப்படிங்கிறதுனால.
இல்ல, எதிர்பார்ப்பு இல்ல, அது ஒரு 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 கியூரியஸா அது ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு சார்.
நம்ம
ஏன்னா எல்லா தரப்புலையுமே அவர் வந்து வார்த்தைகளை கடுமையாக அவர் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்றது. இன்னொரு பக்கம் இம்பீச்மெண்ட் மோஷன் ஒண்ணு ப்ரொபோஸ் ஆயிருக்கு சார். அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சஞ்சய் குமார் யாதவ் அப்படின்றவர் மீது யூனிஃபார்ம் சிவில் கோட் பற்றி அவர் பேசியிருந்த கருத்துக்கள் சர்ச்சையானது. அதை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் அத்தனை பேரும். இத எப்படி பாக்குறீங்க சார்? இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றது இதுவுமே வந்து இது வின்னபிளா இல்லையா அப்படின்றத தாண்டி ஜட்ஜஸ் மீதான ஒரு கொஸ்டினை வந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ள ரைஸ் பண்றது, இதை எப்படி பாக்குறது?
ஆமா, அதாவது இரண்டே இரண்டு காரணங்களுக்காகத்தான் இது போன்ற நடவடிக்கைகளை நீங்க எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ப்ரூவ்டு மிஸ்பிஹேவியர், அப்புறம் இன்கெப்பாசிட்டி, அதாவது ஒரு முடிவெடுப்பதற்கான தகுதிகளை அவர் இழந்து கொண்டிருக்கிறார், அதாவது சுயமாக சிந்திக்க முடியாத நிலையில இருக்கிறாரு, மனநிலையில கொஞ்சம் பிறழ்வு ஏதேனும் இருக்குது அந்த மாதிரி, அல்லது வேறு காரணங்கள்னால ஒரு அறிவார்ந்த செயல்களில் ஈடுபடுவதற்கு தகுதியான நபராக அவர் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் அவர் மீது பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வரலாம்.
ம் ம் ம்
இல்லை என்றால் அந்த பிஹேவியர், அது ப்ரூவ்டு மிஸ்பிஹேவியர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரொம்ப வெளிப்படையாக மெய்ப்பிக்கப்பட்ட நடத்தை, மோசமான நடத்தை அப்படின்னு. அப்படி அந்த மாதிரி இது வரைக்கும் ஒரு நிறைய வந்திருக்கு, ஒரு 5-6 வந்திருக்கும். இல்ல ஒரு 4 வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள வரைக்கும் வந்து, ஆனா நிறைவேற்றப்படவில்லை இது வரைக்கும். யாருமே இது வரைக்கும் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. எவரும் செய்யப்படுவார்ங்கிற நம்பிக்கை இல்லை. ஆனா அதற்கான முயற்சியில பதவி நீக்க கோரிக்கையை சமர்ப்பிக்கிற வேலையை தீவிரமாக எதிர்கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன, கையெழுத்துக்களை வாங்க தொடங்கி இருக்கின்றன அப்படின்றத பார்க்க முடியுது. மக்களவையில 100 கையெழுத்துகளோடும் மாநிலங்களவையில 50 கையெழுத்துகளோடும் அந்த மனு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அந்த நிறைவேற்றப்பட்டால் அதுக்கப்புறம் குடியரசு துணை, அதாவது ராஜ்யசபா சேர்மன் அல்லது ஸ்பீக்கர் ஒரு மூன்று பேர் அடங்கிய குழுவை நியமிப்பார்கள்.
ம்
ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் India அல்லது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அல்லது ஹைகோர்ட் ஜட்ஜு ஒருத்தர், 2, அதுக்கப்புறம் ஒரு ஜூரிஸ்ட், ப்ராமினென்டான ஒரு ஜூரிஸ்ட், அதாவது வழக்கறிஞராக அல்லது ரொம்ப பிரபலமாக இது போன்ற விஷயங்கள்ல நுணுக்கமான அறிவு கொண்டவராக ஒருவர் ஜூரிஸ்ட்னு 3 பேர் கொண்ட குழுவை அமைக்கணும்.
ம்
அந்த குழு விசாரிக்கும், விசாரித்து ஒரு அறிக்கை கொடுக்கும். அந்த அறிக்கையின்படி
ம்
நடக்கும் அப்படின்னு அந்த ப்ராசஸ்ல சொல்றாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வாக்கெடுப்புக்கு விடணும் பதவி நீக்கத்துக்கான கோரிக்கையை. அதுவும் ஸ்பெஷல் மெஜாரிட்டியோட தான் பாஸ் ஆகணும்னு சொல்றாங்க. அதாவது பிரசன்ட் ஆகிற உறுப்பினர்கள்ல 2/3 அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு வெறும் சிம்பிள் மெஜாரிட்டி போதாதுன்னு. அதனால நிறைவேற்றப்படுவதற்கு ரொம்ப வாய்ப்பு குறைவு.
ம்.
ஏன்னா அவர் போய் பேசினது விஸ்வ ஹிந்து பரிஷத்தினுடைய கூட்டத்துல போய் பேசியிருக்கிறாரு.
ம்.
போய் வழக்கமாக இந்துத்துவ ஆதரவாளர்கள் எல்லாரும் பேசக்கூடிய கோஷ அந்த ஜோதியில அவரும் கலந்திருக்கிறாரு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான பேச்சை பேசியிருக்கிறாரு.
ம்.
அவர்களுடைய திருமணம் முறைகளில் இருக்கக்கூடிய இவர்களுடைய பார்வையை வெளிப்படுத்தி இருக்கிறார். பரந்த அளவுல அது போன்று நடக்குதா? ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை ஒரே நேரத்தில் செய்து கொண்டிருக்கிறார்களா பெரும்பாலான இஸ்லாமியர்கள்? அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை உயர் பொறுப்புல இருக்கக்கூடியவர் எப்படி செய்யறாரு? அரசியல் ஆதாயத்துக்காக ரோட்ல யாராவது பேசினாங்கன்னா that is understandable, அனுமதிக்கத்தக்கது அல்ல. ஆனா அவங்க பேசுறது ஏன் பேசுறாங்கிறதுக்கான காரணம் புரியுது. ஆனா இந்த மாதிரி நபர்கள் பேசுவது அதிர்ச்சியும் கவலையும் கொடுக்க செய்வதாகத்தான் இருக்கு. அது போக அதனுடைய தொடர்ச்சியாக அவர் பேசும்போது ஒரே சீரான சிவில் சட்டம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு.
ம்.
அதை ஆதரிச்சும் பேசுறாரு. வெவ்வேறு மதங்களுக்கு வெவ்வேறு அரசமைப்பு சட்டம் இருக்கலாமா அப்படின்னு ரொம்ப சிம்பிளிஃபைடா கொச்சையா இஸ்லாமியர்களுக்கு எதிரான உணர்வை அந்த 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 இடத்துல அவர் வெளிப்படுத்துறாரு. இது செய்திகளாக
ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கிறவர்.
எஸ், அதுதான் பிரச்சனை. சாதாரணமாக பிஹெச்பி தொண்டர் ஒருத்தர் பேசிட்டாருன்னா அது எப்போதும் யாரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி கடந்து போயிருவாங்க எல்லாரும். முடிந்தால் பதில் சொல்லுவாங்க.
இல்ல சார், இன்னொன்னு கீழமை நீதிமன்றம்னு சொல்லப்படுகின்ற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்ல இந்த வாதங்கள் வருது அப்படின்னா அவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்ஸ் அல்ல, கான்ஸ்டிடியூஷன் கோர்ட்னு சுப்ரீம் கோர்ட்டையும் ஹை கோர்ட்டையும் தான் சொல்றோம். அப்ப அவங்களுக்கு இல்லாத அதிகாரம் இவங்களுக்கு இருக்கு அப்படின்றதுனால தானே சார் அந்த மேட்ரிஸ் இவங்க விசாரிக்க நம்ம போஸ்ட் பண்ணிருக்கிறோம்.
சொல்லுங்க.
அவங்க இதை பேசுறாங்க.
நீங்க பயன்படுத்துற சொல் வந்து ரொம்ப முக்கியமான சொல். அவங்களுக்கு இல்லாத அதிகாரம் இவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கு அந்த அதிகாரம் அவர்களுக்கு எங்க இருந்து கிடைக்குது? அரசமைப்பு சட்டத்தில இருந்து கிடைக்குது ஒண்ணு. அப்புறம் ரெண்டாவது, அந்த அதிகாரம் வந்து மக்கள் அவர்கள் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையிலிருந்து கிடைக்குது, மக்களுடைய ஏற்புல இருந்து கிடைக்குது. இவங்க நீதியைத்தான் வழங்குகிறார்கள், இந்த தீர்ப்புகளில் இவர்கள் வழங்கும் தீர்ப்புகளில் நீதி இருக்கிறது அப்படின்னு மக்கள் நம்புகிறத நம்பி அந்த தீர்ப்புகளை ஏற்றுக்கொள்ளும் ஏற்பிலிருந்து அந்த அதிகாரம் வருகிறது.
ஆனா இதுல இன்னொரு, இப்ப மரடோனா கோல் போட்ட போது அது வந்து ஹேண்ட் ஆஃப் காட்னு சொல்லப்பட்டது இல்ல சார். அப்ப இங்க ஹேண்ட் ஆஃப் சம்படி உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கும், அந்த அதிகாரமும் சேர்ந்து வருதோ சார்?
அந்த அதிகாரத்தை இப்போ வந்து நிலைநிறுத்த பாக்குறாங்க. அரசமைப்பு சட்ட ரீதியாக சட்டத்தின் ஆட்சி நடைபெறும் இடங்கள்ல இந்த அதிகாரம் மக்களுடைய ஏற்பில் இருந்தும் நீதிபதிகளுடைய ஒழுங்கமைக்கப்பட்ட நடத்தையிலிருந்தும் அந்த அதிகாரம் அவர்களுக்கு கிடைக்குது. அந்த ஒழுங்கமைக்கப்பட்ட ஒழுங்கான நடத்தையிலிருந்து, நடத்தைங்கிறதுக்கு பின்னால அது நிறைய ரூல்ஸ் வந்து அவங்களே அவர்களுக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதுல ரொம்ப அடிப்படையானது அரசமைப்பு சட்டத்தின் மேலதான் அவங்க உறுதிமொழி எடுத்து இந்த பதவிகளை ஏற்கிறார்கள். அதனால அவங்க கான்ஸ்டிடியூஷனல் பாடி நீதிமன்றம் ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டுங்கிறதுனால அவர்கள் வந்து அரசமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும், அதற்கு விரோதமாக நடக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே அந்த நடத்தையில இருக்கு.
ம்.
அந்த நடத்தையை மீறி அவர் செயல்பட்டதுனால இப்ப நிறைய இடங்கள்ல இதனுடைய விளைவுகளை பார்க்க முடியுது. அவங்க பார் அசோசியேஷன் கண்டனம் தெரிவிக்குது, campaign for judicial accountability and reforms, அது ஒரு உள் விசாரணை, நீதிமன்றத்துக்குள்ள ஒரு உள் விசாரணை கோருகிறது.
ம். ம்.
அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டே செய்திகளில் இருந்து அந்த செய்தியை எடுத்து இப்படி ஒரு நடவடிக்கையை ஹைகோர்ட் ஜட்ஜ் செய்யலாமா அப்படிங்கிறது தொடர்பாக விளக்கம் கேட்குது, அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு விளக்கம் கேட்குது. இது தவிர எதிர்கட்சி உறுப்பினர்களும் அதை வந்து இம்பீச்மெண்ட் மோஷனாக கொண்டு வர்றோம், பதவி நீக்க தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சிகள்ல இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது இந்த செய்திகள்ல.
ம்.
இதுதான் ஒரு இன்றைய நாடாளுமன்றத்துல, போன நாடாளுமன்றம் கடந்த 5 ஆண்டுகள்ல இருந்த நாடாளுமன்றத்தை விட 2024க்கு பிறகு உருவான நாடாளுமன்றத்துல இந்த ஒரு புதிய டெம்போ கிடைச்சிருந்தது அவங்களுக்கு.
டெம்போ புதிது, ஆனா டெம்ப்ளேட் வந்து கான்ஸ்டிடியூஷன் கொடுத்த அந்த பழைய டெம்ப்ளேட் தான் இல்லையா சார்?
ஆமா ஆமா, அதை தவிர வேற ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல. அவங்களுடைய கடமை வந்து நீதிமன்றங்கள்ல என்ன செய்ய முடியுமோ வழக்கு போடலாம், நாடாளுமன்றத்துக்குள்ள விதிகளுக்கு உட்பட்டு என்னென்னலாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு வர முடியுமோ அல்லது முறைகேடுகளை அல்லது அநீதிகளை வெளிப்படுத்த முடியுமோ அதையெல்லாம் நாடாளுமன்ற விதிகளுக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ செய்யலாம்.
ம். ம்.
அவர்களுடைய கட்சிகளை சார்
இல்ல, இந்த ஆப்ஷன்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ற அந்த அதிகாரம் இப்போ India கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அதுல தாங்க முடியாத நிலைமையில தான் அவங்க அந்த விஷயங்களுக்குள்ள போறாங்கன்னு புரிந்து கொள்ளலாம்.
ஆ.
ஏன்னா பொறுக்க முடியாத ஒரு நிலைக்கு போகும்போதுதான் அவங்க போறாங்க. மற்றபடி அவங்க வேற என்ன நிலையில இருப்பாங்கன்னு தெரியல. இதுலயும் கூட 2 நாட்கள்ல ஒரு 50 கையெழுத்து மக்களவையில் உறுப்பினர்கள்டையும் இன்னொரு 38 கையெழுத்தோ 40 கையெழுத்தோ ராஜ்யசபா மெம்பர்ஸ்டமும் வாங்கியிருக்கிறாங்க. அதுல ராஜ்யசபால 50 வாங்கணும், அது சீக்கிரம் வாங்கிடுவாங்க. இங்க 100 வாங்கணும்.
அதுவும் இன்னைக்கு வாங்கணும் அல்லது நாளைக்கு வாங்கி அதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. இது கொடுக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதற்கு பிறகான நடைமுறைகள் எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கணும்.
Right sir. இன்னொரு அதிர வைக்கக்கூடிய தகவல் வந்திருக்கிறது சார். இப்போ நம்ம பேச தொடங்குவதற்கு சில நிமிடங்கள் முன்னாடி பார்த்தேன். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை இந்த கூட்டத்தொடர்லயே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறதா அறிவிப்பு வந்து விட்டது. BJP வந்து 3 லைன் விப் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அவங்க 2014 பிரதமராக பொறுப்பேற்றதற்கு பிறகே அடிக்கடி தேர்தலில் நடப்பது குறித்து பிரதமர் நரேந்திர Modi நிறைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வந்தாரு. ஒரே நேரத்துல மக்களவைத் தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தல்களுக்கும் தேர்தல் நடத்துவதுதான் சிறந்தது அப்படின்னு சொன்னாரு.
கவலைப்பட்டார்.
அப்போது இதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லாத விஷயம் அப்படின்னு அதை வந்து சாதாரணமாக வேறு ஏதோ பிரச்சனைக்காக திசை மாற்றுகிறார்கள், மடை மாற்றுகிறார்கள் அப்படின்னு வழக்கமாக எல்லா பேச்சுக்களுக்கும் இது இப்படி ஒரு தியரியை சொல்லிட்டு பேசுகின்ற அந்த பேச்சினுடைய உண்மையான பொருளையும் உண்மையான ஆபத்தையும் உணராமலேயே கடந்து போகும் கூட்டமாக நாம் இருக்கிறோம். அந்த வகையில இது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க எல்லாரும். 2019 வந்ததுக்கு பிறகும் லேஸ் லேசா அதனுடைய பேச்சு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பாதி டேர்முக்கு பிறகு முன்னாள் குடியரசுத் தலைவர் தலைமையில கமிட்டி போட்டு ஒரு அறிக்கையை வாங்கி கையில வச்சுக்கிட்டாங்க. இப்போ அது மத்திய ஒப்புதலுக்கும் கொடுத்துருக்குறாங்க. இது அடுத்த கட்டமாக இங்க உள்ள கொண்டு வரணும். தேவையான அரசமைப்பு சட்ட திருத்தங்களுக்கு அவங்க ப்ராசஸ் பண்ணணும். அது இப்போதைக்கு அது நடக்காதுங்கிற நம்பிக்கையில அது வராது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அவங்க வேற என்ன அவங்களுடைய மனசுல என்ன வச்சிருக்கிறாங்களோ தெரியல.
ஓகே.
2-3 அரசமைப்பு சட்ட திருத்தங்கள் தேவை அப்படிங்கிறது ஒண்ணு, மாநிலங்களுடைய ஏற்பு அப்படிங்கிறது ஒண்ணு. அது எல்லாம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. மாநிலங்களுடைய ஏற்பு பாதிக்கு மேல அவங்க கையில இருக்கு, அதனால அவங்க அதை போட்டு வாங்கிட முடியும். அதனால அரசமைப்பு சட்டத்தை 2/3 மெஜாரிட்டியோட எப்படி நிறைவேற்றுவார்கள்? இதை வந்து சாதாரணமாக ஒரு மணி பில் மாதிரி மற்ற சில விஷயங்களை செய்யற மாதிரி மணி பில் மாதிரி அல்லது அரசாணை மூலமாக இதையெல்லாம் செயல்படுத்த முடியாதுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
இதுக்கு தம்பித்துரை வாசன் உள்ளிட்ட வாக்காளர்கள் மட்டுமே பத்தாதுல சார், இதுக்கு கூடுதல் வாக்காளர்கள் தேவைப்படுவாங்கல்ல சார்?
தேவைப்படுது, 2/3 தேவைப்படுது. அதனால அது எப்படி போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஆனா 2014 இப்பவும் அவங்க சொல்ற வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான வார்த்தைகளாக இருக்கு.
ஓகே.
அதுல இருக்கு பொலிட்டிக்கல் எசன்ஸ். India பிரதமர் நரேந்திர Modi பொறுப்பேற்றதற்கு பிறகு India வேகமாக முன்னேறி வருகிறது. இந்த முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக அடிக்கடி நடக்கும் தேர்தல்கள் இருக்கின்றன.
அப்படின்னு சொல்றாங்க. இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தா, அடுத்த தேர்தல் முடிஞ்ச உடனே எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தா, India பிரதமர் நரேந்திர Modi தலைமையில அல்லது பாஜக தலைமையில வெகு வேகமாக முன்னேறி வருகிறது. தேர்தல்கள் பெரும் தடையாக இருக்கின்றன. அடிக்கடி நடக்கின்ற தேர்தல்கள்ங்கிறது போய் அப்போ வந்து தேர்தல்கள் பெரும் தடையாக இருக்கின்றன.
இந்த அப்ஜெக்டிவ்ஸ் எல்லாம் உழைச்சு விட்டுட்டு பார்த்தோம்னா செய்தி கிடைச்சிருது.
செய்தி கிடைச்சிருது. அதுதான் நோக்கமா அப்படிங்கிறது புரியல. அதை நோக்கி தான் அது போகும் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. ஏன்னா அவர்களுடைய அடிப்படை திட்டங்கள்ல வலிமையான ஒன்றிய அரசு அது மட்டுமே போதும். டெல்லியிலிருந்து India வை சிறு சிறு மாநிலங்கள் மூலமாக அல்லது சிறு சிறு நகராட்சிகள் மாதிரி அமைப்புகள் மூலமாக ஆள முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய தியரியில நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தெரியுது. அவங்க அப்படி செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த ஒப்புதலுக்கு பின்னால நீண்ட கால திட்டம் ஒன்று இருக்கலாம், அமிர்த கால திட்டம் ஒன்று இருக்குதோ அப்படிங்கிற எண்ணமும் சேர்ந்துதான் வருது.
BJP உறுப்பினர்கள் அத்தனை பேரும் வந்து கட்டாயம் வரணும். அன்றைக்கு வந்து கட்சியினுடைய கட்டுக்கோப்போடு கட்சி வழிகாட்டியபடி நடக்க வேண்டும், இல்லாவிட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற அடிப்படையில் அடுத்து இந்த one nation one election bill அன்னைக்கு கொண்டு வர்றாங்க. என்ன திட்டமிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தெரியல சார். வந்ததற்கு பிறகு விரிவாக இதை பற்றி பேசலாம். இவ்வளவு நேரம் சொல்லுங்க,
அன்று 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 நாடாளுமன்றம் வந்து அனல் பறக்கும், குளிர்கால கூட்டத்தொடராக இருந்தாலும் கூட அன்று அனல் பறக்கும் அப்படின்னு தான் தோணுது.
பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி இந்திரா.